பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னரில் கருணத்தளி வந்திருக்குங்க. நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கருணத்தளி, நல்லா பெரிய கருணத்தளியும் கூட. இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருணத்தளிலாம் எப்போவுமே கிடைக்காது. விலையும் ரொம்ப குறைவாக கொடுத்துருக்கோம். அதனால தவறாமல் வாங்குங்க. அப்புறமா கூனி மீன் வந்திருக்கு. நல்ல ஆரோக்கியமான கூனி மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக சம்பா கூனி மீன் வந்திருக்கு. கோணத்தளி, நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கோணத்தளி. அயலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய சைஸ் அயலை, மஞ்சப்பாறை குட்டி வந்திருக்கு. சாலை வந்து இன்னைக்கு மீடியம் சைஸ் சாலை, ஆனால் நல்லா கண்ணாடி மாதிரி மட்டை மாதிரி இருக்கக்கூடிய சாலை. பெரிய சைஸ் கண்ணங்குழி சாலை. நண்டுலேயே ரெண்டு வகையான நண்டு கொடுத்துருக்குறோம். பார் நண்டும் கொடுத்துருக்கோம், பொட்டு நண்டும் கொடுத்துருக்கோம். சாண்ட் லாப்ஸ்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய சைஸ் சாண்ட் லாப்ஸ்டர். இதோட சதை வந்து நம்ம இறால் மாதிரியே நல்லா அருமையாக இருக்கும். இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோ சைஸ் வெள்ளைச்சூறாங்க. மீனை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இந்த மாதிரிப்பட்ட பெரிய சைஸ் வெள்ளைச்சூரையில் நம்ம துண்டு போடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். வெலை மீன்லேயே பெருசு. நம்ம எப்போவுமே தூண்டில் மீன்கள் மட்டும்தான் கொள்முதல் பண்ணுவோம். எல்லா மீன்லேயுமே தூண்டில் இருக்கும். நல்லா பெரிய சைஸ் மீனும் கூட. ஒவ்வொரு மீனும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். பாறையிலேயே முழு மீன். ஒவ்வொரு பாறையும் அரை கிலோ, 600 கிராம் அந்த சைஸில் நல்ல ஃப்ரெஷ்ஷான பாறை வந்திருக்கு. மஞ்சப்பாறை துண்டு கொடுத்துருக்குறோம். நெடுவால இன்னைக்கு மஞ்சவால் நெடுவா மீன் அவ்வளோ டெம்பராக இருக்குது. அதில் இருந்து இன்னைக்கு துண்டு கொடுத்துருக்குறோம். நெய் மீன்லையும் இன்னைக்கு ரெண்டு வகையான நெய் மீன் நம்ம கொடுத்துருக்கோம். அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் அப்டேட் பண்ணுறோம். நெடுவா குட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா அரை கிலோ 600 கிராம் அந்த சைஸில் இருக்கக்கூடிய நெடுவா குட்டி. இது வந்து வெலை மீன்லேயே கிலோவுக்கு 3-4 நிற்கக்கூடிய வெலை மீன். சி ஒயிட் இறால் எடுத்துருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்களையுமே நம்ம பீரிச் ஃபுட் கார்டனில் ஃப்ரை பண்ணியும் கறி வச்சும் தரோம். உங்கள் தேவைக்கேற்ப ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் ஆர்டர் பண்ணீங்கன்னா 1 ஹவரில் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். Thank you.